கர்நாடகாவில் காங்கிரஸ் ஆட்சி நடந்துட்டுருக்கு. இப்போது ராஜ்யசபா தேர்தலில் அங்கே ஒரு வேட்பாளர், காங்கிரஸ் வேட்பாளர் தான் அவரும். அவர் பேர் சையத் நசீர் ஹுசேன் அப்படிங்கிறவர். அவர் வந்து வேட்பாளராக தேர்தல் போட்டியிட்டு ஜெயிச்சிட்டாரு. அந்த வெற்றியை கொண்டாடுவதற்காக அவரோட தொண்டர்கள், அந்த எம்எல்ஏக்கள் சட்டசபையில் வந்து பாகிஸ்தான் ஜிந்தாபாத் அப்படின்னு ஒரு சர்ச்சைக்குரிய ஒரு வசனம். அது பாகிஸ்தான் ஜிந்தாபாத்னா அது இந்திய நாட்டில் இருந்து அது இன்னொரு நாட்டை ஆதரிக்கிற ஒரு வசனமாக அது இருக்குது. அதை வந்து இந்த கோஷமாக அதை வந்து எழுப்பியிருக்காங்க. இது வந்து ஒரு பெரிய சர்ச்சையில் போயிட்டுருக்கு. இது அங்கே இருக்கக்கூடிய பாஜக மாநில தலைவர் அவர் வந்து ட்வீட் எக்ஸ் தளத்தில் வந்து இதை பதிவிட்டிருக்காரு. இதை வந்து மிகப்பெரிய ஒரு கண்டனம் வந்து தெரிவிச்சிருக்காரு. இந்த செய்தி எப்படி பார்க்குறீங்க?
இதில் நமக்கு இரண்டு பார்வை இருக்கிறது. ஒன்று, காங்கிரஸ் கட்சி பல நாட்களாகவே மோடி எதிர்ப்பு என்பதை தாண்டி இந்திய எதிர்ப்பு என்கிற நிலைக்கு போய்விட்டது அப்படின்னு தான் பார்க்குறோம். ஆனால் தங்களை சுதந்திர போராட்டத்தின் மூலமாக இந்த நாட்டிற்கு விடுதலை வாங்கி கொடுத்ததே காங்கிரஸ் தான் என்று மாறுதட்டக்கூடிய அந்த கட்சி, அது இந்திய காங்கிரஸ் கட்சியாக இருக்கும் பொழுது, இப்பொழுது இத்தாலிய காங்கிரஸ் கட்சி இல்லையா? அதனால் இவர்கள் மோடி எதிர்ப்பு என்பதை தாண்டி இந்திய எதிர்ப்பு அப்படிங்கிற நிலைக்கு போயிட்டாங்க. இந்தியா பாராளுமன்றத்திலே பல விஷயங்களை பதிவு செய்யும் பொழுது, அமைச்சர்கள் பதிவு செய்யும் பொழுது, இதை வெரிஃபை பண்ணுறதுக்கு சைனாவுடைய எம்பசியில் போய் கேட்கக்கூடிய அளவிற்கு தான் ராகுல் காந்தி இருந்தார் அப்படிங்கிறத பார்க்குறோம். பிரான்ஸில் ஏதோ ஒரு பத்திரிகையில், நக்கீரன் போன்ற ஒரு பத்திரிகையில் ஒரு செய்தி வந்தால் அதை தூக்கி கொண்டு வந்து ரஃபேலில் பெரிய ஊழல் நடந்தது அப்படின்னு சொல்லி பாராளுமன்றத்திலே அவர் பேசியது பிறகு அசிங்கப்பட்டது. அது சம்பந்தமாக கோர்ட்லேயே என்ன தீர்ப்பு வந்தது அப்படிங்கிறத பார்க்குறோம். இதே போல் வெளிநாடுகளிலே செய்தி நிறுவனங்களிலே என்ன சொல்கிற, ஒரு பெய்டு பேஜ் அப்படிம்பாங்க, காசு கொடுத்து எழுத வச்சு இது பண்ணது. பெகாசிஸ் அப்படின்னு சொல்லி உளவு கேட்கப்பட்டது, ஒட்டு கேட்கப்பட்டது உங்களுடைய மொபைல்லாம் அப்படின்னு சொல்லி அப்படி ஒரு குற்றச்சாட்டு வைக்கப்பட்டது. இது எல்லாமே இந்தியாவில் யாரும் குற்றம் வைக்கல, வெளிநாட்டு பத்திரிகைகள், வெளிநாட்டுகளில் வந்த ஆர்டிகல்ஸு, வந்த செய்திகள், இதை அடிப்படையாக வைத்து இந்திய பாராளுமன்றத்திலே ராகுல் காந்தி இஷ்யூ கிளப்புறதை பார்க்குறோம்.
வெளிநாட்டு
பிறகு யூகேலேயா அமெரிக்காலேயே போய் அவர் இந்திய எதிர்ப்பு மனநிலையோடு அங்கே என்ன பேசுகிறார், இந்தியாவிலேயே வந்து ஜனநாயகமே போயிடுச்சு, நீங்கள் தான் வந்து காப்பாற்றணும்னு அவர் யூகேல போய் பேசின அந்த கூத்தையெல்லாம் கூட பார்த்தோம்.
பேசுகிறேன்.
அப்புறம் இஸ்லாமிய அமைப்பு அழைத்த அந்த கூட்டத்தில் கலந்து கொண்டு இந்திய இஸ்லாமியர்களுக்கு எதிராக மோடி அரசு செயல்படுகிறதுன்னு வெளிநாடுகளில் போய் அவர் பேசின அந்த விஷயத்தை பார்க்குறோம். அதை ஒட்டி ஒபாமா இங்கே கருத்து சொன்ன அந்த விஷயத்தையும் பார்க்குறோம். இப்படி தொடர்ச்சியாக மோடி எதிர்ப்பு என்பதை தாண்டி இந்திய எதிர்ப்பு நிலையிலே காங்கிரஸ் இருக்கும் பொழுது இதுவும் ஏன் உண்மையாக இருக்காது அப்படிங்கிற ஒரு சந்தேகம் நமக்கு வருகிறது. இது வீடியோவாக வந்திருக்கு. தேஜஸ்வி சூர்யா பாஜகவோட MP இதை எக்ஸ் தளத்தில் பதிவு செய்கிறார். பிறகு அமித் மாளவியா, ராஜீவ் சந்திரசேகர், சிடி ரவி போன்ற பாஜகவை சார்ந்தவர்களெல்லாம் பம்பாடு பண்ணுறாங்க, எக்ஸ் தளத்தில் கண்டனம் தெரிவிக்கிறார்கள். அதில் பாகிஸ்தான் ஜிந்தாபாத்னு அந்த ஒரு சத்தம் கேட்கிறது. மறுப்பாக காங்கிரஸ் என்ன சொல்கிறதுனா, இல்லை நசீர் ஹுசைன் ஜிந்தாபாத் தான், அதை நல்லா ஆடியோவை கேளுங்க, சிங்க் ஆகலை, ஆனால் நசீர் ஹுசைன் ஜிந்தாபாத் தான் அவங்க சொல்கிறாங்க அப்படின்னு. ஆனால் அங்கே இருக்கக்கூடிய ஹோம் மினிஸ்டர் பரமேஸ்வரா என்ன சொல்கிறாருன்னா, கர்நாடகாவின் சட்டசபையிலேயே இப்படிப்பட்ட ஒரு கோஷம் யார் சொல்லி இருந்தாலும் இது இந்திய பிரிவினைக்கு ஒரு பிரிவினைவாத எண்ணம் கொண்ட ஒரு கோஷமாக தான் பார்க்கப்படும். அதனால் இந்த கோஷத்தை எழுப்பியவர்கள் கண்டிப்பாக அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்லாம் சொல்லியிருக்காங்க. ஆனால் அது சம்பந்தமாக நாங்கள் விசாரித்து வருகிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. பாஜக தரப்பிலே இருந்து போலீஸ் ஸ்டேஷனில் அவங்களுக்கு புகார் அளிக்கப்பட்டது. ஏன்னா பாகிஸ்தானுக்கு ஆதரவாக இங்கே கோஷம் போடுறாங்க அப்படின்னு சொல்லி. அதற்குள்ளாக அவங்களே சோமாட்டாவாக நாங்கள் வழக்கு பதிவு விசாரணை செய்து கொண்டு இருக்கிறோம், யாரெல்லாம் இது கோஷம் போட்டாங்கன்னு பார்க்கணும் அப்படின்னு. சமூக வலைத்தளங்களில் பார்க்குறோம் ஒரு சில விஷயங்கள் எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறது ஃபேக்ட் செக். அந்த ஃபேக்ட் செக்லேயே பல உட்டாலக்கடியெல்லாம் இருக்குதுன்னு வச்சுங்க. இப்போ திமுகவே ஒரு ஃபேக்ட் செக்கரே வந்து அவங்களுக்கு வந்து ஒரு பெரிய அரசு பொறுப்பே கொடுத்து 3.5 லட்ச ரூபா சம்பளம்லாம் கொடுத்து வச்சுருக்காங்க. அவங்க எப்படிப்பட்ட ஃபேக்ட் செக் பண்ணுறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். சமீபத்தில் இந்த ஃபேக்ட் செக்கருடைய இது எவ்வளவு போலியாக இருக்கிறது அப்படின்னு வந்து அண்ணாமலை தனது ட்வீட் மூலமே காட்டினார். அதாவது மத்திய அரசினுடைய திட்டங்களை வந்து ஸ்டிக்கர் ஒட்டி திமுக எந்தெந்த திட்டத்துக்கு இது பண்ணுறப்ப இல்லை அதெல்லாம் பொய் அப்படின்னு ஃபேக்ட் செக் சொல்லும் பொழுது அது எந்த அளவிற்கு அது ஒத்து போகிறது என்பதை அண்ணாமலை அவர்கள் அவருடைய எக்ஸ் தளத்தில் பதிவு செய்தார். ஆகவே ஃபேக்ட் செக் இந்த லெவலில் இருக்குது, அது ஒரு பக்கம். ஆனால் காங்கிரஸ் அதில் சேர்ந்த ஒரு, அதாவது 3 பேர், மொத்தம் 4 ராஜ்யசபா அதுக்கான தேர்தல் நடக்கிறது. 3 பேர் காங்கிரஸ் கட்சியிலிருந்து தேர்ந்தெடுக்கப்படுகிறார். ஒன்று அஜய் மாக்கான், நீங்கள் சொன்ன சையது நாசிர் ஹுசைன், ஜிசி சந்திரசேகர், இவங்க 3 பேரும் வெற்றி பெறுகிறார். பாஜகவை சேர்ந்த ஒருவர் வெற்றி பெறுகிறார். 4 பேரில் 3 பேர் காங்கிரஸ் வெற்றி பெறுகிறது. இந்த பாகிஸ்தான் ஜிந்தாபாத் இந்த கோஷம் ஒரு பக்கம், அவர் யார் அந்த கோஷம் போட்டாரோ அவர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும்ங்கிறது ஒரு பக்கம் இருந்தால் கூட, இதில் நாம் அதாவது 2 விதமாக பார்க்குறோன்னு சொல்லியிருந்தேன்ல, இரண்டாவது விதமாக பார்க்க வேண்டியது பாஜக தன்னை சுய பரிசோதனையும் செய்து கொள்ள வேண்டிய ஒரு சூழல் இருக்கிறது. காரணம், அஜய் மாக்கானுக்கு ஆதரவாக பாஜகவுடைய எம்எல்ஏ சோமசேகர் அவர்கள் கிராஸ் ஓட்டிங் போட்டிருக்கார்.
காங்கிரஸ்காரர் ராஜ்யசபா ஆவதற்கு பாஜகவை சேர்ந்த ஒரு எம்எல்ஏ ஓட்டு போட்டிருக்கார். இன்னொரு எம்எல்ஏ அவர் என்ன பண்ணியிருக்காருன்னா, அதாவது அவர் பேர் சிவராம் ஹெப்பார், அவர் வந்து நான் வாக்களிக்க மாட்டேன்னு அப்ஸ்டைன் ஆயிருக்கார். அதன் மூலம் இன்னொரு காங்கிரஸ் ராஜ்யசபா உறுப்பினர் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கார், அதற்கான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கிறார். ஆகவே பாஜகவும் தன்னை சுய பரிசோதனை செய்யக்கூடிய ஒரு சூழல் இருக்கிறது. அதே நேரத்தில் பாகிஸ்தான் ஜிந்தாபாத்னு ஒரு கர்நாடகா சட்டசபையிலேயே ஒரு பிரிவினைவாத எண்ணத்தோடு பேசியிருக்கிறார்கள். நாளைக்கு தொடர்ச்சியாக இப்பொழுது 9 எம்எல்ஏ இருக்கிறாங்க, ஸ்பீக்கரே ஒரு இஸ்லாமியர் இருக்கிறாரு. ஏற்கனவே எலெக்ஷன் அங்கே எப்படி நடந்ததுன்னு பார்க்குறோம். 20க்கும் மேற்பட்ட இடங்களிலே எஸ்டிபிஐ தங்களுக்கு வந்து பிணையத்தொகை, அதாவது டெபாசிட்டே கிடைக்கலன்னா கூட பரவாயில்ல, காங்கிரஸ் வெற்றி பெறட்டும் என்று ஆதரவான நிலைப்பாடை எடுத்த அந்த விஷயம்லாம் பார்க்குறோம். அவங்களை பொறுத்தளவு காங்கிரஸுடைய முஸ்லீம் எம்எல்ஏவும் எஸ்டிபியுடைய முஸ்லீம் எம்எல்ஏவாக தேர்ந்தெடுக்கப்பட்டாலும் ஒரே மனநிலையில்தான் செயல்படுவார்கள் என்பதை அவங்க காட்டியிருக்கிறாங்க. ஆகவே இந்த கோஷம் வந்திருக்காது அப்படின்னு நான் முழுசாக மறுக்கலை. அதே நேரத்தில் இந்த செய்தியுடைய உண்மைத்தன்மையும் நாம் அறிய வேண்டிய ஒன்று இருக்கிறது. பாஜகவும் சுய பரிசோதனை செய்ய வேண்டும். ஆனால் ஒன்று, காங்கிரசுடைய மிக முக்கிய தலைவர்களிலேயே பல பேர் பாகிஸ்தானுக்கு ஆதரவு நிலைப்பாடு எடுத்தெல்லாம் பார்க்குறோம். மணிசங்கரையர் எத்தனை முறை அங்கே போய் பிராது கொடுத்துருக்கான்னு தெரியும். எதையாவது பண்ணி தொலைங்க மோடியை, அப்போ தான் காங்கிரஸ் திரும்ப ஜெயிக்க முடியும் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த விஷயத்தெல்லாம் நாம் பார்த்துருக்குறோம். ஆகவே காங்கிரஸுடைய நிலைப்பாடு இந்திய தேசியம் என்பதை தாண்டி பிரிவினைவாதத்தை நோக்கி சென்று கொண்டு இருக்கிறது. ஆகவே ஒரு கட்டத்தில் காங்கிரஸ் கட்சியே தடை செய்யக்கூடிய ஒரு நிலைக்கு போய்விடுமோ? இப்போ தான் பேங்க் அக்கௌண்ட்டை ஃப்ரீஸ் பண்ணியிருக்காங்க. போகிற பார்க்க பார்த்தா அந்த கட்சியே ஃப்ரீஸ் பண்ண வேண்டிய ஒரு சூழல் வரும் அப்படின்னு தான் தெரியுது இந்த செய்தியிலிருந்து.